அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா முள்ளக்காடு சைடு தான் வந்திருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு அந்த வீச்சு வலையில் வீச்சு வலை முழுவதும் மீனுன்னு போட்டிருந்தோம், பார்த்துருக்கீங்களா? பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே ஸ்பாட்டுக்கு இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கோம். குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆயிருக்கும், ஒன்றரை மாதம் இந்த மாதிரி ஆயிட்டு இப்போ தான் அதுக்கப்புறம் வந்திருக்கோம். இன்றைக்கி ஏதாவது மீன் மாட்டுதான்னு பார்ப்போம். தண்ணி ஏறிக்கிட்டு இருக்கு. நம்ம ப்ரோ வந்து வீச்சு வலை போட போகிறாங்க. அது எப்படி போடுறாங்க, எவ்வளோ மீன் பிடிக்காங்கன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரோ வந்து வீச்சு வலைக்கு ரெடி ஆகிட்டாங்க. அந்த ட்ரையல் பார்ப்போம், எது மீன் அப்படிதான் பார்ப்போம். தண்ணி ஏறிக்கிட்டு இருக்கு, தெரியுதுங்களா? போட்டார். உள்ளே வலை மாட்டிட்டு உள்ளே இறங்கி தான் தட்டுறாங்க. மீன் கிடக்கு, ஆனால் சின்ன சின்னதாக கிடக்கு. என்ன மீன்னே தெரியல. ஆ, ஜிலேபியா?
ஆளை அதே சைஸ்ல வந்து அதை விட பொடிசா.
அதை விட போடு செல்ல வந்திருக்கு. ஐயோ, இதோ பாருங்க, நம்ம பிடிக்கிற பாலை சைஸு. இந்த இதான் பாலை நம்ம பிடிக்கிற சைஸு. நிறைய மீன் வந்திருக்கேன். அங்கே பாருங்க எவ்வளோ கிடக்கு பாருங்க, அவ்வளோ ஜிலேபி.
பாலை வளரும்னு பார்த்தா
ஆமாம், நாங்கள் பெருசாக இருக்கோம் அப்படின்னு நினச்சோம். இங்கே பாருங்க பாலை சைஸை பாருங்க, சின்னதாக வந்து கிடக்கு.
அரை கிலோ அரை கிலோ வந்திருக்கு.
அதுக்கப்புறம் ஏறின மீனாக இருக்கும் நண்பா, வளரதான் செய்யும். அதுக்கப்புறம் ஏறினதாக இருக்கலாம். நிறைய ஜிலேபி குட்டி தான் கிடக்கு. நம்ம தேவையில்லை, உள்ள தட்டி விட்டுருவோம்.
என்ன கிடந்து முளைக்கிறான் போலாம்.
ஆமாம்,
பாலை இருந்தால் கூட பரவாயில்ல.
இந்த சைஸ் தானே, இந்த சைஸ் தான் நம்ம முதல்ல பிடிச்சோம்.
ம் ம்
இந்த சைஸ் தான் வீச்சுவலை முழுவதும் பாலை மீன் போட்டது வந்து இதுதான். நெரு நெருன்னு வந்துச்சு, வலையை தூக்க முடியாத அளவுக்கு. அவ்வளோ ஜிலேபி, இதெல்லாம் ஜிலேபி தான். இந்த சைஸை மட்டும் நம்ம எடுப்போம், மற்றெல்லாம் உள்ளே போட்டுருங்க.
இதெல்லாம் போட்டுலாம்.
வளரட்டும் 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 நண்பர்களே, வளரட்டும்.
ஏபி ஏபி உருவாக்கி
ஆமாம், அடுத்து வீச்சுவலை முழுவதும் ஜிலேபின்னு போடுற மாதிரியாவது மாட்டணும் அடுத்த ரவுண்ட் வரும்போது.
பத்தவாதன்னு உருவா ஏன்னா அந்த அளவுக்கு கிடந்திருக்கு.
எவ்வளோ ஜிலேபி பாருங்க, அவ்வளோ ஜிலேபி குட்டி தான். நெரு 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 நெருன்னு கிடக்கு. இன்னும் வலைக்குள்ள நிறைய கிடக்கு. இந்த பாருங்க நம்ம எவ்வளோ மீன் இருக்கு பாருங்க. ஓரளவு கழிச்சிட்டா வலைய, அதான் அவ்வளோ மீன் தெரியுது.
என்ன சாலையா?
சாலை கிடையாது, பாலையாக தான் இருக்கும்.
பாலை இல்லைண்ணா, வித்தியாசமாக இருக்கும்.
ஆமாம், இது வேற மாதிரி இருக்கே.
ம்
இந்த பாருங்க, இது வேற மாதிரி இருக்கு பாருங்க மீன். பாலை மீன் கிடையாது இது.
அம்மா இதுவும் பாலை கிடையாது. அந்த போச்சு. அது ஒன்று என் முள்ளையே போட்டுரும், வளரட்டும். என்ன மீனாக இருந்தாலும் சரி. பாருங்க எவ்வளோ கிடக்கு பாருங்க. அவ்வளோ உப்பு தண்ணி ஜிலேபி எப்படி அள்ளியிருக்காரு பார்த்தீங்களா? அடுத்த ஒரு வீச்சோல போட போகிறாங்க. இதை உள்ள உள்ள நம்ம தட்டி விட்டுருவோம். வேற நம்ம தண்ணிக்குள்ள போடுறோம். அவ்வளோத்தையும் தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுருவோம். அவ்வளோ போட்ட உடனே மின்னல் வேகத்தில் போயிருது பாருங்க நண்பா. ஆள் பார்க்க தான் வெளியே கிடக்கும்போது அப்படி கிடக்கான். கபால்னு உள்ளே போட்ட உடனே சல்லுன்னு போயிருதான், பாஞ்சிருதான். ஒருத்த கூட நிற்க மாட்டேங்கான் பாருங்க. பாருங்க சல் சல்லுன்னு போகுது மின்னல் வேகத்தில். அவளையும் தட்டி விட்டுட்டோம் ஓரளவுக்கு. நம்ம இதை வேஸ்ட் பண்ணிடக்கூடாதுன்னா தண்ணி பக்கத்துலேயே வச்சு கழிச்சோம். ஏன்னா பொடிசுகளை அள்ளையும் முடியாது, வேஸ்ட்டாக போயிடக்கூடாது. தேவை இருந்தால் நம்ம கொண்டு போகலாம், தேவையில்லாத எதுக்கு போட்டு வீணாக கொண்டுக்கிட்டு. பாருங்க அவ்வளோ மீனையும் தட்டி விட்டாச்சு. நம்ம இப்போ வந்து போனி போட்டது இந்த ஒன்றே ஒன்று போனி போட்டிருக்கோம். ப்ரோ உள்ளே போய்கிட்டு இருக்காங்க. அதான் அலியா பயங்கரமாக அலி இருக்கு. இங்கேருந்து அங்கே எட்டி அடிங்க பார்ப்போம். தண்ணி அங்கே வரைக்கும் பாருங்க. அங்கே மீன் ஒன்று ரெண்டு தெரிஞ்சுது. அதான் ஒரு ட்ரை உள்ளே போய் ஒரு லைட்டாக ஒரு அடி அடிச்சு பார்ப்போம் அப்படின்ட்டு வந்தாச்சு. போட்டாரு. எப்படி விழுந்துச்சு பார்த்தீங்களா ஜம்முன்னு. இப்பவும் என்ன வருதுன்னு பார்ப்போம். சட்டு புட்டுன்னு தெருக்கி நான் வருங்க. இது அடேப்பா நெரு நெருன்னு வருது. பல புள்ளவா பல புள்ள மீன்காரு. ஆனால் என்ன நமக்கு தேவையான மீன் இல்லைன்பா. பெருசு பெருசாக இல்லை, சிறுசாக இருக்குது. எவ்வளோ மீன் கொண்டு வராரு பாருங்க. அது பாருங்க வலையில பாருங்க எப்படி கிடக்கு. அடிக்காம பாருங்க, பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. செம்மையா இருக்கு பார்த்தீங்களா? ஆ நமக்கு தேவையானது கிடக்கு, ஒன்று ரெண்டு கிடக்கு ப்ரோ. வந்திருக்கு ப்ரோ. இந்த இருக்குல்ல மீன் கிடக்குது. ஆனால் கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்குது. நம்ம ஒரு சில ஃபுல்லாக உள்ள விட்டுருவோம், பரிசை மட்டும் எடுத்துக்கிடுவோம். தலைவரோட வலை கொஞ்சம் பீத்தலாயிட்டாங்க பாருங்க.
எவ்வளோ பெரிய
நிறைய மீன் வெளியே போயிரும் போகுது.
பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும். தாவனா பார்த்தீங்களா?
பாருங்க எவ்வளோ மீன் பார்த்தீங்களா? அந்த பாலை மீன் தான். சைஸ் மீன்லாம் கிடக்கு தெரியுதுங்களா உங்களுக்கு உள்ளே கிடக்குறது? ப்ரோ இதை எடுங்க, இது செத்து போயிடும். தேவையானதை எடுத்து தட்டி விட்டுருவோம். பாலை சீக்கிரம் செத்துரும். அது உள்ளே சொருவினது ஒன்று ரெண்டு போனால் போகுது ப்ரோ. இந்த இதில் நிறைய கிடக்குல்ல.
நமக்கு இந்த சைஸ் தான் தேவை, இந்த சைஸாவது வேணும், அதான் கழுவ முடியும். சரிங்களா? நம்ம ஓரளவுக்கு சைஸ் மீன் ஃபுல்லாக எடுத்துருவோம். ரொம்ப பொடிசை மட்டும் உள்ளே விட்டுருவோம். போடுங்க போ, நம்ம வந்ததுக்கு என்னத்தையும் ஒரு கிலோ கறி ஆக்கிட்டு போவோம், மீதி உள்ளே விட்டுட்டு போவோம். பாருங்க, தேவையில்லாத புள்ள உள்ளே போடுறாரா? அப்படி நம்ம உள்ளே விட்டுருவோம். எதையும் வேஸ்டேஜ் ஆகிறது கிடையாது. நாளைக்கு பின்ன வந்தோம்னா நமக்கே மீன் வேணும் பார்த்தீங்களா, அதனால உள்ளே விட்டுருவோம். ஐயா இவ்வளோத்தையும் நாசம் பண்ணுறீங்களேன்னு நினச்சிடாங்க. நம்ம தேவை இருந்தால் மட்டுமே சரிங்களா? அவ்வளோத்தையும் உள்ளே அள்ளி போடுறாரு. பிடிக்கும், உள்ளே அள்ளி போடுறோம். என்ன நமக்கு தேவையானது எடுக்கும், அப்படிதான். இதை எல்லாத்தையும் கழிச்சு முடிச்சுட்டு அடுத்து இன்னும் அங்கிட்டு போடுவார், அதையும் பார்த்துருவோம். அடுத்த ரவுண்டுக்கு ப்ரோ வந்து ரெடி ஆகிட்டாரு. அங்கே தள்ளி வந்திருக்காரு பாருங்க. கண்டிப்பாக இருப்பாரு. பட்டாரா சம்முன்னு விழுந்துச்சு. என்ன மீன் வருதுன்னு பார்ப்போம். சைஸ் மீனாக வருதா இல்லை பொடுசாக வருதான்னு தெரியல. வலை வேறு கொஞ்சம் பீத்தலாக இருக்குது, ஒன்று அஞ்சு போயிடும். போனது போக நம்ம என்னத்தையா பிடிச்சிக்க வேண்டியதான். துள்ளுதா பட்டார் பட்டாருன்னு போகிறான். அரே அப்பா வலையில் கிடக்கு. சைஸ் மீன் தெரியுது. இப்போ நம்ம ப்ரோ வந்து உள்ளே இறங்கிட்டு கால் எடுக்க முடியாமல் நிற்காரு. பாருங்க, உள்ளே இறங்கிட்டாரு. உள்ளே இறங்கிட்டு அந்த செருப்போட லாக் ஆகிட்டு பாருங்க, காலை தான் தூக்குறாரு. செருப்போட உள்ளே லாக் ஆகி நின்றுட்டு நிற்கேன்.
கால் எடுத்துக்கிறோம்.
ஏன்னா பின்னாடி நம்ம வந்து செருப்பு வந்து ஒட்டுற மாதிரி போட்டிருப்போமா, அது காலையும் கழட்டையும் விடாது. அங்கே பாருங்க, செருப்போட நிலைமை பாருங்க, எப்படி உள்ளே போயிருக்குன்னு பாருங்க. இந்த இடங்களில் சேறு சகதி அதிகமாக இருக்குது. அடுத்த ஸ்பாட் வந்துட்டோம். இது மூணாவது ஸ்பாட்டு. அந்த காக்கா நிற்க பார்த்தீங்களா, அது மொதல் ஸ்பாட்டு. காக்காவுக்கு இந்த பக்கம் போஸ்ட் நிற்க பாருங்க, அந்த செட்டு, அது ரெண்டாவது ஸ்பாட்டு. இது மூணாவது ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம். இதில் ஏதாவது வருதான்னு பார்ப்போம். பாலை மீன் வரதான் செய்யுதுன்பா. பாலை மீன் வருது, ஆனால் சின்ன சின்ன மீனாக வருது. அதான் ஒன்று.
அடிச்சாரு, கரெக்டாக போட்டார். இந்த இதுலையாவது பெருசு வருதான்னு பார்ப்போம். வீச்சுவலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் போட்ட உடனே மெதுவாக நீங்கள் வாங்கிடலாம். ஏன்னா அது வந்து உள்ளே கீழே போய் ஆந்துரும். அதை பாருங்க, தெரிச்சு போகுது பாருங்க,
பாருங்க. வர வர
எப்படி போகுது பாருங்க. இல்லை பொடியே மீன் உள்ள வலைக்குள்ள மீன் கிடக்கு ப்ரோ. சட்டை போட்டு சட்டை போட்டுன்னு வருதே, அவ்வளோ தெரிச்சு போகுது. ஏ ஐயா பாரு மீன் நிறைய கிடக்க. பாருங்க, அட்டிய பாருங்க, ஆனால் நிறைய உருவிடுது. அவ என்ன ஊட்டு விட்டுது பாருங்க. வா, இந்த இடத்துக்கு வந்துட்டா மட்டும் மீன் எப்படியாவது நம்ம பிடிச்சிருவோம். ஆ பாரு, நமக்கு தேவையான மீன் வந்துருச்சு. பார்த்தீங்களா? இதில் பரிசு கிடக்கு பாருங்க ப்ரோ. அன்னைக்கு விட சைஸ்லாம் கிடக்கு ப்ரோ. என்ன பாருங்க, இதெல்லாம் சைஸு, நல்ல சைஸ் மீன் பாருங்க கிடக்கு. ஓரளவுக்கு தேறிடும். அப்படியே இல்லை தட்டி விடுங்க, பதறி விடுங்க. மீன் கிடக்கு ப்ரோ. அப்படியே எங்கிட்டு திரும்ப இதில் எவ்வளோ மீன் கிடக்குது. ரைட்டு, தட்டி விடுங்க. இந்த மீன் சின்ன சின்ன மீன் எல்லாமே அற்புதமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. என்ன வீட்டில் உள்ள ஆளுக்கு கழுவுறதுக்கு பயங்கரமாக ஏதாவது யோசிப்பாங்க, விட்டுக்கோன்னு பிடிச்சி வரீங்க அப்படின்ட்டு. அதான் ஒன்று.
இந்த சைஸ் இருந்தால் சூப்பராக இருக்கும்.
ம் ஆமாம், அந்த கிடக்காம பாருங்க. இவன் தான் கொஞ்சம் சைஸ் மீன் உண்மை சொல்ல போனால். இந்த மீன் படிச்சுன்னு நல்லா இருக்கும். அப்புறம் நான் கையில் வச்சு காட்டுறேன். அவ்வளோ சைஸ் இருக்கும் பார்த்தீங்களா? நல்ல பரவாயில்ல சைஸு. அந்த மாதிரி மீன் எல்லாத்தையுமே பிறக்கிடுவோம். இது இது இந்த கொஞ்சம் சைஸ் மீன் எல்லாத்தையுமே எடுத்துருவோம். நம்ம டப்பாக்குள்ளே போட்டு வச்சுருக்கோம் பாருங்க. நமக்கு தேவையானது உள்ள டப்பாக்குள்ளே போட்டுருக்கோமா, மற்ற எல்லாத்தையுமே உள்ளே விட்டுட்டோம். ஃபைனல் அட்டம்ப்ட்டு கிளம்பிட்டாரு. நம்ம இதோட நம்ம வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். சொல்ல போனால் ஏதாவது ஒரு வீட்டுக்காக கறிக்கு தேறினா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ போட்டுக்கிட்டு இருக்கோம். வந்ததுக்கு ஏதாவது ஒரு வீட்டுக்காக கறிக்கு பிடிச்சிடணும், ஒரு ஒரு கிலோமே பிடிச்சிடணும். நம்மளோட கான்செப்டாக தான். எந்த இடத்துக்கு போனாலும் சரி, வெறுமனையை மட்டும் திரும்பிடக்கூடாது, எதையாவது ஒன்று பிடிச்சிடணும். அந்த அடிச்சார் பார்த்தீங்களா, அப்படி கரெக்டாக வந்து பார்த்தீங்களா, வீச்சல் வந்து கை கரெக்டாக எரியணும். எரிஞ்சிங்க அப்படின்னா அழகாக விரிஞ்சிடும். நாங்களும் வரும்போது எல்லாம் கற்றுக்கிட்டு வரல, எல்லாமே புதுசு புதுசாக கற்றுக்கிறது தான். கற்றுக்கிறதுக்கு உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் போதும்.
கிடக்கா மீன் வத வதன்னு கிடக்குங்காரு. அந்த பாருங்க. ஆனால் என்ன பொடுசா நிற்கி, அந்த சைஸாக வந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். இந்த பாருங்க எப்படி ஜம்ப் அடிக்க பார்த்தீங்களா? அடியா ஒரு கால் கிலோ மீனா பருமீனா வரட்டும். அடியா இந்த ரவுண்டு எடுத்துட்டாரு. இந்த பாருங்க ரெண்டு மீன் கிடக்கு.
ம்
எப்படி போகுது பாருங்க. நிற்கிது மீன், நிற்கி பருமீன் நிற்க தான் செய்யுது.
ம்
இந்த ஒன்று கொஞ்ச நேரம் வெளியே போயிருப்பான். அந்த வாட்டை எப்படி வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நண்பா, நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி பிடிக்கணும் நண்பா மீன் பிடிச்சா. நான் பிடிச்சதில் இதுக்கு நல்ல சைஸ். இங்கே பாருங்க, போயிடாத. ஆ ரொம்ப ஆக்டிவாக இருக்குது. சைஸை காட்டிலாம் நினச்சேன் நண்பா. இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? செம்ம இதாக இருக்கான். கையில் நிற்க முடியாம பாருங்க. ரெண்டு மீன் வந்துருக்கு பாருங்க, பார்த்தீங்களா? ரெண்டு மீன் நல்ல சைஸ் மீன். இதே போல் நமக்கு வந்தால் கூட ஜாமையாக இருக்கும். நூறு அடி அடிப்போம். இந்த மீன் மீனை பார்த்துட்டு விடுவோமா நம்ம? பாலை மீன் தான் வந்துக்கிட்டு இருக்குது. அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சம் பார்ப்போம். நம்ம போன ரவுண்டே ஃபைனல்னு சொல்லியிருந்தோம். ஒரு ரெண்டு பாலை மீன் கொஞ்சம் சைஸை பார்த்த உடனே நமக்கு இன்னும் ஒரு தடவை வீசிடுவோம் அப்படின்ட்டு வீச கிளம்பிட்டோம். போட்டார் பாருங்க. சரி, இதில் என்ன தேவை ரெண்டு மூணு சைஸாக வருதான்னு பார்ப்போம். அலையில் மீன் கிடக்க தான் செய்யுது. அது பாருங்க, தெரிக்க தெரியுதுங்களா? தெரிக்கா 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 எப்படி போகுது எப்படி போகுது பாருங்க. பாட்டு பாட்டுன்னு அந்த கண்ணிக்கு சின்ன மீன் ஃபுல்லாக வெளியே போயிருந்து பாருங்க. வருதுங்களா? வலையை போட போட மீன் வரதான் செய்யுது. ஆனால் நமக்கு ஏற்ற சைஸ் இல்லை, அவ்வளோதான். பொடுசு பொடுசாக வருது. அந்த ஒன்று தான் கொஞ்சம் பரிசாக வந்துச்சுன்னா சூப்பராக இருந்திருக்கும். பரிசு கிடக்கு. நம்ம இதை கழிச்சிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். நம்ம எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம், இன்றைக்கி எவ்வளோ இதுக்குள்ளே தேறி இருக்கு, ஒரு வீட்டுக்காக தேறி இருக்கான்னு பார்ப்போம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், உங்களுக்கு அப்போ தான் தெரியும் நம்ம ஒரு ஒரு வீட்டுக்காக மீன் பிடிச்சிருக்கோமா இல்லையா அப்படின்ட்டு. ஆனால் மீன் நிறைய பிடிச்சிருக்கோம், நமக்கு தேவையான மீனை பிடிச்சிருக்கோமா அப்படின்னு தெரியணும்ல.
பாருங்க, அவர் கழிச்சு கழிச்சு உள்ளே தான் போடுறாரு, தெரியுதுங்களா? நமக்கு தேவையில்லாத மீன்களை ஃபுல்லாகவே நம்ம உள்ளே விட்டுருவோம். தொண்ணூறு பர்சன்ட் உள்ளே விட்டுருவோம். நமக்கு தேவையானதை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு வீட்டுக்கு போவோம். சரிங்களா? உள்ளே தண்ணி கத்திக்கு போடுறாரா? அது சாவறதுக்கு முன்னே முடிஞ்ச அளவுக்கு காப்பாற்றிடணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். நம்ம இன்னைக்கு வீச்சு வலையில் பிடிச்ச மீனை பாருங்கள். ப்ரோ கையில் வச்சுருக்காரு பார்த்தீங்களா? பரவாயில்லாமல் ஒரு ஒரு கிலோ போல், மொத்தத்தில் ஒரு ஒரு கிலோ போல் இருக்கும். ஒரு முக்கால் கிலோ ஒரு கிலோ இருக்கும். ஒரு வீட்டுக்கு கறிக்கு கன்ஃபார்மாக பிடிச்சிட்டோம். இதே போல் மற்றொரு வீடியோவில் த சந்திப்பு நண்பர்களே. பாய்.